கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய கடற்கரையிலே அதிக பாறைகள் காணப்பட்டது. பக்கத்தில் இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கு செல்லும் கப்பல்கள் கரையை ஒட்டி வரும்போது இந்த பாறைகளிலே மோதி விடுகின்றன என்பதற்காக எச்சரிக்கையாக ஒரு கலங்கரை விளக்கத்தை அந்த பாறைகளின் மேலே ஒரு தூணை நாட்டி அதன் மீது வைத்தார்கள். தினசரி ஒருவர் தாவர எண்ணெய்களை கொண்டு அதன் மீது விளக்கேற்றுவார். அந்த விளக்கு பல கிலோமீட்டருக்கு தெரியும். அதை பார்ப்பவர்கள் இந்த பகுதியிலே எச்சரிக்கப்படுவார்கள். இந்த கம்பத்தின் மீது, கலங்கரை விளக்கத்தின் மீது தினசரி மாலையிலே விளக்கேற்றுவதற்காக ஒரு மனிதனுக்கு சம்பளம் கொடுத்து ஒரு மாதத்திற்கு தேவையான தாவர எண்ணெயும் அவனிடத்திலே கொடுத்து வைத்திருந்தார்கள். அவன் அந்த பகுதியிலே குடியிருந்தான். ஒரு சமயத்துல அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு ஏழை தாய் அவனிடத்திலே வந்து, என்னுடைய பிள்ளைகள் வீட்டிலே விளக்கெரிக்க முடியாமல் ஏழ்மை நிலையினாலே குளிரிலே நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கு கொஞ்சம் கதகதப்பு மூட்டுவதற்கு விளக்கு எரிப்பதற்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுங்கள் என்று கேட்டார். எனவே கொஞ்சம் எண்ணெயை கொடுத்து விட்டார். இவருடைய மகன் வந்து இரவிலே படிப்பதற்கு தீபம் எரிக்க எனக்கு கொஞ்சம் எண்ணெய் வேண்டும் என்று கேட்டார். அவருக்கும் கொஞ்சம் தாவர எண்ணெயை கொடுத்து விட்டார். ஊரிலே ஒருமித்து கூடி ஒரு நிகழ்ச்சி நடத்தினார்கள். அதிலே எரிப்பதற்கு சில தீபங்களை வைத்து அதற்கு யார் எண்ணெய் ஊற்றுவது, அரசாங்கம் கொடுத்த எண்ணெயிலே கொஞ்சத்தை கொடுங்கள் என்று இவரத்தை கேட்டு வாங்கி நிகழ்ச்சியை நடத்திவிட்டு சென்றார்கள். இப்படி அந்த எண்ணெயிலே கணிசமான பகுதி குறைவிட்டதினாலே கடைசியாக அந்த மாதத்தின் 15 நாட்கள் தீபத்தை ஏற்ற எண்ணெய் இல்லை. கலங்கரை விளக்கம் எரியாமலே இருந்தது. ஆனால் அந்த சமயத்தில் தான் 3 கப்பல்கள் அந்த பக்கமாக வந்து பாறையிலே மோதி 100 பேருக்கு மேலாக மரித்து போனார்கள். அரசாங்கம் இது எப்படி நேர்ந்தது என்று விசாரிக்கும் போது கலங்கரை விளக்கத்திலே தீபம் ஏற்றப்படாமல் இருந்தது. அந்த நபரை விசாரிக்கும் போது இப்படி எண்ணெயை எல்லாருக்கும் கொடுத்து விட்டேன் என்று சொன்னார். அவர்கள் ஏழைகள், எல்லாரும் பொது காரியத்துக்கு தான் பயன்படுத்தினோம், அதனால கலங்கரை விளக்கத்தை ஏற்ற முடியாமற் போனது என்று சொன்னான். உனக்கு கொடுத்த பணியை செய்யாமல் வேறு காரியங்களை செய்து 100 உயிர்களுக்கு மேலாக பறிபோக காரணமாகிவிட்டாய், எனவே உனது விளக்கம் எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அவனுக்கு உரிய தண்டனை வழங்கினார்கள். 1 கொரிந்தியர் 7:19-20. தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறதே காரியம், அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே நிலைத்திருக்க கடவன். 1 கொரிந்தியர் 3:10. எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியை போல அஸ்திபாரம் போட்டேன், வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான். ஆம், கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் போது நமக்கென்று கொடுக்கப்பட்ட பகுதிகளை செம்மையாய் நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் நமது பணிக்கு மேலாக வேறொருவர் பணி செய்வார். இப்படியாக கர்த்தர் நியமித்த நியமங்களை கைக்கொண்டு அவருடைய பணியை செய்யும் போது அவருடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்படும். நாம் தேவனுடைய மாளிகையின் கற்களாய் இருக்கிறோம். எந்த கல்லை எங்க வைக்க வேண்டும் என்று ஆண்டவரே அறிவார். நாம் அஸ்திபார கற்களாக மாற முடியாது. அஸ்திபாரங்கள் ஏற்கனவே இடப்பட்டு விட்டது. அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரத்தின் மீது நாம் கட்டப்படுகிறோம். இவை எல்லாவற்றுக்கும் கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். எனவே நமக்கு நியமிக்கப்பட்ட நியமங்களை கைக்கொண்டு நாம் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்வோம். கர்த்தர் தாமே அதன் பலனை மிகுதியாய் நமக்கு தருவாராக. ஆமென்.